Welcome to YOGASREE nursery garden.
சேத்துல போகாத.
இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நல்லா ஒரு பிக் சைஸு நல்லா பார்த்தீங்கன்னா இந்த பாருங்களேன், ஒரு ஒரு இருபத்தி ரெண்டுக்கு இருபத்தி ரெண்டு அந்த மாதிரி பெரிய பெரிய சைஸு பிக் சைஸில் பார்த்தீங்கன்னா க்ரோ பேக்கில் இருக்கிற மதர் பிளான்ட் தான் பார்க்க போகிறீங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட் தான். எல்லாமே ஃப்ளவரோடையும் இருக்கும், உங்களுக்கு காயோடையும் இருக்குங்க. எப்படி சொல்கிறது, ஒரு மினி மினி ட்ரீன்னு சொல்லலாம். நல்லா ஒரு பெரிய ஒரு மரம் மாதிரியும் இருக்குது. என்னென்ன இருக்குது, என்னென்ன வெரைட்டி புதுசாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவில் காமிக்கிறேன். உங்களுக்கு எங்களுக்கு ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட் வேணும், ஃப்ரூட் பிளான்ட் வேணும் அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்தா என்னென்ன வெரைட்டி, ஒரு ரேரான வெரைட்டி எல்லாம் கண்டிப்பாக எங்கள் நம்மக்கிட்ட கிடைக்குங்க. பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நீங்கள் புக் பண்ணுற பிளான்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா எம்எஸ்எஸ் மீட்டூர் பார்சல் சர்வீஸில் வரும். நீங்கள் கண்டிப்பாக ஒன் ஒன் ஒரு பிளான்ட் பார்த்தீங்கன்னா ஒன் ஒரு பாக்ஸ் தான் பிடிக்கும். ஒன் பாக்ஸு பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி அந்த மாதிரி வருங்க. சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இன்றைக்கி என்னென்ன பழம் இருக்குதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் பார்க்குறது என்ன பார்க்குறீங்களா, இதுதாங்க கிளி நாவல். கிளி நாவல்லே பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன ஸ்மால் பிளான்ட்டும் இருக்குது. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா பிக் சைஸ் பிளான்ட்டும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நாவல் பழம் மாதிரி தான் இருக்கும். கிளிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். இது நாவல்லே பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, ஒரு சின்ன சின்னதாக இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு மந்த்துக்கிளி பழம் எப்படி இருக்குது அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும் பழம். நல்லா பார்த்தீங்கன்னா பார்க்கவே பார்க்குறதுக்கும் அவ்வளோ அழகாக இருக்கும். கொத்தாக போ காய் வைக்கிங்க. ஃப்ளவர் எப்படி பாருங்கள், ஃப்ளவர் எடுத்திருக்கு. இந்த கிளி நாவல் பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா நாவல் மாதிரி இருக்கும். ஆனால் செதையெல்லாம் இருக்காது. சாப்பிட்றது பார்த்திங்கன்னா அந்த அந்த பறவைங்க, இந்த கிளி இந்த மாதிரி தான் சாப்பிடும். நம்மளால் வந்து சாப்பிட முடியாது. ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா எப்படி சொல்கிறது, சேம் அதே மாதிரி நாவல் மாதிரி தாங்க இருக்கும். இது பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா ஃப்ரூட்டிங் ஸ்டேஜில் நல்லா ஒரு ஒரு புதர் டைப்பில் இருக்குது பிளான்ட்டு. நல்லா ஒரு பிக் சைஸில் நல்லா சூப்பராகவே இருக்குது. நிறைய பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா பார்த்திங்கன்னா ஃப்ளவரோடையும் நல்லா அவ்வளோ ஃப்ளவரும் அவ்வளோ கொத்து கொத்தாக இருக்குங்க. சூப்பராகவே இருக்குது. இந்த கிளி நாவல் நிறைய பேர் லைக் பண்ணி வாங்குறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கிட்ட பிக் சைஸ் பிளான்ட் இருக்குது. இதனுடைய ஹைட் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா என் ஹைட்டு ஒரு நாலரை அடி ஹைட் வரைக்குமே இருக்குங்க. வேணுன்றவங்க இதை புக் பண்ணி வாங்கிக்கலாம். வாங்க அடுத்த ஃப்ரூட் பிளான்ட் பார்க்கலாம்.
அதான் ஆறு அடி இருக்கணும்.
அடுத்தது பார்த்திங்கன்னா என்ன பிளான்ட் இவ்வளோ பெரிய ஹைட்டாக இருக்குது, ஒரு மரமே இருக்குதுன்னு சொல்லுங்க. ஒரு மரமே தான் இது. அவ்வளோ பெரிய பிக் சைஸில் இருக்குது க்ரோ பேக்கில். என்னன்னு பார்த்தீங்கன்னா அபியூ ஃப்ரூட் பிளான்ட் தாங்க இது. எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. நல்லா ஒரு இதில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஸ்மால் பிளான்ட்டும் இருக்குது. ரொம்ப இது ரேட்டுக்கு தகுந்த மாதிரி இங்கே எவ்வளோ பெரிய பிளான்ட் வேணுமோ அவ்வளோ பெரிய பிளான்ட் இருக்குது. இதனுடைய ஹைட் பார்த்தீங்கன்னா எட்டு அடி ஹைட் வரைக்குமே இருக்குது. பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்குங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ரூட்டிங் ஸ்டேஜில் தான் வாங்குறாங்க. ஏன்னா டக்குன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த்லேயோ டூ மந்த்லேயோ இல்லை இப்போயே காயோடையோ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்கிறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவுட்டே இல்லை, இது பழம் வைக்குமா அப்படின்ற டவுட்டே வேணாம். இன்னும் கண்டிப்பாக பழம் வைக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் கண்டிப்பாக வாங்கிட்டு போயிடுவாங்க. கண்டிப்பாக வாங்கிட்டு போயிடுவாங்க. அபியூ ஃப்ரூட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு நுங்கு மாதிரி தான் இருக்கும். நல்லா சூப்பராகவே இருக்கும். இந்த ஃப்ரூட் பற்றி தெரிஞ்சவங்க கண்டிப்பாக இந்த பிளான்ட் கண்டிப்பாக வாங்கிக்குவாங்க. உங்களுக்கும் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இது பார்த்திங்கன்னா ஒரு நம்மக்கிட்ட ஒரு ஆறு ஏழு பிளான்ட் வரைக்குமே அவைலபிளாக இருக்குது. பாருங்க, நம்ம கஸ்டமர் நம்ம நேரில் வந்தாலும் சரி, இல்லை ஆன்லைனில் வந்தாலும் சரி, கண்டிப்பாக ஒரு நல்லா ஒரு உடனே பழம் வைக்குங்க அந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கிற பிளான்ட் கொடுங்க அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் இந்த மாதிரி பெரிய பெரிய பிளான்ட் தான் இப்போ பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம். அதை தாங்க ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து சொல்லுவோம், சரிங்களா? எந்த மாதிரி வேணுன்றவங்க கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. வாங்க அடுத்த பழம் பார்க்கலாம். அடுத்த ஃப்ரூட் பிளான்ட் என்ன பார்க்குறீங்கன்னா கொடம்புளிங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு புளி வகையை சேர்ந்தது. இது பார்த்திங்கன்னா குழம்புக்கு பார்த்திங்கன்னா ஒரு மீன் குழம்பு, ஒரு புளி குழம்புக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்மளாம் பார்த்திங்கன்னா புளி ஊற்றுவோம். கேரளா சைடெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கொடம்புளின்ற ஒரு பழத்தை தான் போடுவாங்க. நல்லா புளிப்பாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை பற்றி தெரிஞ்சவங்க கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா அங்கே பாருங்களேன், ஃப்ளவர் எடுத்துருக்கு. காய் பார்த்திங்கன்னா இப்போ கா பழம் வைக்கிற ஸ்டேஜ் தாங்க இது. பாருங்க, பிளான்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. இதோட பிக் சைஸ் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட காயோடு இருந்துச்சு. ஒரு ரெண்டு மூணு பிளான்ட் தாங்க வந்துருந்துச்சு. கண்டிப்பாக நேரில் வந்தவங்க இந்த கொடம்புளியை பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குன்னு இருந்தே அவங்கள அதை பற்றி தெரிஞ்சவங்க கண்டிப்பாக எடுத்துகிட்டு போயிட்டாங்க. உங்களுக்கு வேணுன்னா கண்டிப்பாக நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இருபது முப்பது பிளான்ட் வரைக்குமே அவைலபிளாக இருக்குங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான இருக்கிற பிளான்ட் தாங்க இருக்குது. எந்த ஒரு பிளான்ட்டும் ஒரு குறையே சொல்ல முடியாது, அந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக துளுப்பும் இருக்குது. பாருங்க, பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். இது ரிலீஃபும் பார்த்திங்கன்னா நல்லா தப்பமாக இருக்குது. காய் பார்த்திங்கன்னா நல்லா இவ்வளோ பெருசாக இருக்கும், நல்லா சூப்பராகவே இருக்கும், புளிப்பாக. வேணுன்றவங்க புதுசாக ட்ரை பண்ணுறவங்க இதை வாங்கிக்கோங்க. வாங்க அடுத்து பார்க்கலாம். அடுத்த ஃப்ரூட் பிளான்ட் என்னன்னு பார்க்குறீங்களா, ஸ்வீட் லூபிங்க. இங்கே பாருங்கள், ஃப்ரூட் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் இன்ன வரைக்கும் இது சாப்பிட்டதில்ல. நல்லா பார்த்திங்கன்னா இந்த இந்த மாதிரி ஒரு பர்பிள் கலரில் நல்லா இருக்கும். பிளான்ட்டும் பார்த்திங்கன்னா அங்கே பாருங்களேன், நல்லா ஒரு பிக் சைஸில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு ஏழு அடி எயிட்டு ஏழு அடி எட்டு அடி வெயிட் வரைக்குமே இருக்குது. இந்த மாதிரி பெரிய க்ரோ பேக்கில் தாங்க இருக்குது. பாருங்க, லீஃபு பாருங்கள், எல்லாம் ஒரு கலரு கலர்ஃபுல்லாக இருக்குது. நல்லா க்ரீனிஷாகவும் இருக்குது. கண்டிப்பாக இது ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட் தான். நல்லா பிக் சைஸாகவே இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா கிராஃப்டட் பிளான்ட்ன்றனால பார்த்திங்கன்னா ஃப்ரூட்டிங் வந்துடும். வேணுன்றவங்க இதை புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஸ்வீட் லூவியில் பார்த்திங்கன்னா இது ஒரு அது ஒரு அது ரொம்ப பெரிய பிளான்ட்டு. இது பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் பிளான்ட் தாங்க இருக்குது. பாருங்களேன், எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா புஷ்ஷியாகவே இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு பிளான்ட்டு தாங்க இருக்குது. நல்லா பார்த்திங்கன்னா பெரிய பெரிய பிளான்ட்டுங்க. ரொம்ப இந்த வாட்டி எல்லாமே பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய பிக் சைஸில் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு க்ரோ பேக்கில் தாங்க இருக்குது. இந்த க்ரோ பேக்கில் கூட நீங்கள் கொஞ்ச நாளைக்கு வச்சுக்கலாம், இல்லை எங்களுக்கு வேண்டாம் அப்படின்றவங்க கூட நீங்கள் மாற்றி கூட வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. நல்லா ஒரு ரெட்டிஷாக இருக்குங்க. நல்லா மழை வந்திருக்கு, நல்லா துளுப்பு இருக்குறதுனால பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. பிளான்ட் பார்க்கவே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. வேணுன்றவங்க இதை புக் பண்ணி வாங்கிக்கோங்க. வாங்க அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது மேங்கோ வெரைட்டிங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இது R two E two mango. இங்கே பாருங்கள், நல்லா பார்த்தீங்கன்னா பெரிய சைஸாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு எட்டு அடி ஹைட்டு வரைக்குமே இருக்குது. இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய க்ரோ பேக்கில் தாங்க இருக்குது. ஸ்டெம்மே பார்த்திங்கன்னா என் கை சைஸ் இருக்குங்க. இங்கே பாருங்கள், ஸ்டெம்மே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு பெருசாக இருக்குது. நல்லா பார்த்திங்கன்னா ஒரு மரம் மாதிரி இருக்குங்க.
எல்லாமே பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா க்ரோ பேக்கில் எழுதி வச்சுருக்கோம் ஆர் டூ இ டூன்றதுனால. இங்கே பாருங்கள் பிளான்ட் பாருங்கள். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இது பொறுத்த வரைக்கும் ஒரு முப்பது நாற்பது பிளான்ட் வரைக்குமே அவைலபிளாக இருக்குது. நல்லா பெரிய பெரிய பிளான்ட்டாகவே இருக்குங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா எம்எஸ்எஸ்ல மட்டும்தான் அனுப்ப முடியும். ஏன்னா ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால. பாருங்கள், வேணுன்றவங்க இந்த R two E two mango பிளான்ட்டை வாங்கி கண்டிப்பாக நீங்கள் வச்சுக்கோங்க. ரொம்ப நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபோர் சீசன் லாங்கன். இங்கே பாருங்களேன், எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இது பார்த்திங்கன்னா ஒரு க்ரோ பேக்கில் தாங்க இருக்குது. இங்கே பாருங்கள், இது பார்த்திங்கன்னா ஒரு பிளான்ட்டில் பார்த்திங்கன்னா இப்போ பார்த்திங்கன்னா காய் ஃப்ளவர் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், எல்லாமே பார்த்திங்கன்னா காய் ஃப்ளவரும் வந்திருக்கு. பாட்லேயே வந்திருக்குங்க. ஒரு க்ரோ பேக்லேயே வந்திருக்குன்னும் போது ஒரு பாட்லேயே ஒரு ட்ரம்லேயே கூட நீங்கள் மாற்றி வச்சுக்கலாம். ஃபோர் சீசன் லாங்கன். இங்கே பாருங்கள், நல் நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா நிறைய பிளான்ட்டுங்க இருக்குது. இப்போ பொறுத்த வரைக்கும் இந் இதை பொறுத்த வரைக்கும் நல்லா ஃப்ளவரோடையும் காயோடையும் இருக்குது. இதே பிளான்ட் வேணுன்றவங்க கண்டிப்பாக இதை பார்த்ததுமே புக் பண்ணி வாங்கிக்கோங்க. ரேட் என்னன்றது கண்டிப்பாக கேட்லாக்லேயே இருக்கும். கேட்லாக்ல இல்லை இல்லாதவங்க கண்டிப்பாக ஒரு கால் பண்ணி கூட நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள், ஃபோர் சீசன் லாங்கன்னு பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது பிளான்ட் வரைக்குமே அவைலபிளாக இருக்குங்க. பாருங்கள், இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இப்போ புது ஸ்டாக் வந்திருக்கு. எங்களுக்கு இல்லை இது புதுசுலேயே வேணும்னா கண்டிப்பாக இதே புதுசில் கூட உங்களுக்கு கண்டிப்பாக எடுத்து வச்சு கொடுத்து அனுப்புகிறேன். அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. பிளான்ட்டுக்கு வந்து குறையே சொல்ல முடியாது, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கண்டிப்பாக நம்பிக்கையோடு கண்டிப்பாக நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒன்ஸ் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா நீங்களே போய் கேட்டு புக் பண்ணிக்குவீங்க. சரிங்களா? வாங்க அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது ஃப்ரூட் என்ன காயோடு பார்க்குறீங்கன்னா இதுதாங்க அட்டிமையா சீத்தா. இது பொறுத்த வரைக்கும் ஒரே பழம் பார்த்திங்கன்னா ஒரு கால் கேஜி வரைக்குமே பெருசாக வரும், பெருசாக இருக்கும் பழம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்குங்க. சீத்தா பொறுத்த வரைக்கும் சாப்பிட்டா அவ்வளோ உடம்புக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா புதுசாக வந்திருக்குங்க, புது வெரைட்டியாக இருக்குது. இங்கே பாருங்கண்ணா, காயோடு வேணும்னா காயோடு இருக்குது, எங்களுக்கு ஃப்ளவரோடு வேணும்னா ஃப்ளவரோடையும் இருக்குது. அட்டிமையா பொறுத்த வரைக்கும் சூப்பரான ஃபர்ஸ்ட் குவாலிட்டியான பிளான்ட் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்குது. ஒரு பிளான்ட் எடுத்து வச்சு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், பிளான்ட் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் தாங்க. அட்டிமியா பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டியான பிளான்ட்டே அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாத இந்த சீத்தாவை புக் பண்ணி வாங்கிக்கோங்க. வாங்க அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது என்ன ஃப்ரூட் பிளான்ட் பார்க்குறீங்களா? பப்ளி மாஸ் பிங்க்குங்க. நல்லா பார்த்தீங்கன்னா பப்ளி மாஸ் பழம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். நல்லா ஒரு பெரிய சைஸ், நம்ம ரெண்டு கையில் எவ்வளோ பெ சேர்த்து பிடிக்கிறோமோ அவ்வளோ பெரிய சைஸாக இருக்கும். ஒரே பழம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஒரு அரை கிலோ ஒரு கிலோ அளவுக்கு வரும், பெருசாக இருக்குங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா சோலையும் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெருசாகவே இருக்கும். இது பிங்க் கலரில் இருக்குங்க. புதுசாக வந்திருக்கு நம்மக்கிட்ட ஸ்டாக்கு. பிளான்ட் பாருங்கள், எடுத்து வச்சு காமிக்கிறேன். கண்டிப்பாக பார்த்ததுமே புக் பண்ணி வாங்கிக்கோங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு அடி ஹைட் வரைக்குமே இருக்குங்க. ஒரு ஒரு மீடியம் ஒரு ஒரு டென் கேஜி க்ரோ பேக்கில் தான் இருக்குது. அதுலேயே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பிக் சைஸாக வளர்ந்துருக்கு. நீங்கள் கண்டிப்பாக ரீபாட் பண்ணி கூட வச்சுக்கலாம். நல்லா சூப்பராகவே ஹெல்த்தியாகவே இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா கிராஃப்டடுன்றதுனால உடனே பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிங்கும் ஸ்டார்ட் ஆகிடும். உங்களுக்கு சொல்ல முடியாது, ஒரு சிக்ஸ் மந்த்து இல்லை டூ மந்த்து த்ரீ மந்த்து அந்த மாதிரிலே பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிங் ஸ்டார்ட் ஆகிடும்.
இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குது. இந்த பப்ளிமா சூப்பராகவே இருக்குது. வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்குங்க. வாங்க அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஜே தேர்ட்டி த்ரீ ஜாக்குங்க. அங்கே பாருங்கள், டேகு பாருங்கள், டேக்கோடே இருக்குது. பழமும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருக்கும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பிளான்ட்டும் பார்த்திங்கன்னா பெரிய சைஸாக இருக்குங்க. ஒரு ஒரு இந்த பேக் இந்த பேக்கை பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு மூணு பேர் சேர்ந்து தூக்கணும், அந்தளவுக்கு பெரிய சைஸாக இருக்குது. ஒரு பாட் எப்படி இருக்குது, ஒரு பெரிய பாட்டு அந்த மாதிரி பெரிய பாட்டில் மாதிரி இருக்குங்க. நல்லா க்ரோ பேக்கில் இங்கே பாருங்கள், பிளான்ட்லாம் குறைய சொல்ல முடியாதாங்க. ஒரு பெரிய மரம் மாதிரியே இருக்குது. வேணுன்றவங்க இந்த ஜே தேர்ட்டி த்ரீயை பொறுத்த வரைக்கும் சூப்பராகவே இருக்குது. ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்குது. புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கிங்க. இங்கே பாருங்கள், லீஃப்லேருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. இந்த மேலே துளுப்பு வர வர கீழே பார்த்தீங்கன்னா பால் இலை ஃபுல்லாக பழுத்து பழுத்து கீழே கொட்டிடுது. இங்கே பாருங்க, அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பிளான்ட் ஹெல்த்தியாக சூப்பராகவே இருக்குது. வாங்க அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது என்ன பார்க்குறீங்கன்னா ரெட் வாட்டர் ஆப்பிள். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சின்ன பிளான்ட் தான் பார்த்துருப்பீங்க ரெட்டில். இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய பிளான்ட் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பழ பழம் ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் தான் இருக்குது பிளான்ட்டு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு அடி எட்டு அடி வரைக்குமே இருக்குது. நல்லா ஒரு பெரிய க்ரோ பேக்கில் தாங்க இருக்குது. வாட்டர் ஆப்பிள் பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே லைக் பண்ணி சாப்பிட்றவங்க லைக் பண்ணி எல்லாருமே சாப்பிடுவாங்க. என் குழந்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை வயசு ஆகுது. என் குழந்தையும் வாட்டர் ஆப்பிள்னா அவ்வளோ ஒரு விரும்பி சாப்பிடுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நீர் சத்து வந்து நிறைய இருக்குங்க. எல்லாமே ஹெல்த்தியான ஒரு ஃப்ரூட்டுன்னு சொல்லலாம். நிறைய பூக்குங்க, நிறைய பூத்து நிறைய காய், ஒரு ஒரு ஆயிரக்கணக்கான காய் பூத்து ஆயிரக்கணக்கான காய் கொடுக்க வேண்டிய வாட்டர் ஆப்பிளுங்க. அவ்வளோ ஒரு சூப்பராகவே இருக்கும். வீட்டுக்கு ஒரு ப பிளான்ட் கண்டிப்பாக தேவை. பாருங்க, வாட்டர் ஆப்பிளில் பார்த்தீங்கன்னா க்ரீன் இருக்குது, ரெட்டு இருக்குது. இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா பிக் சைஸில் பார்த்தீங்கன்னா ரெட்டு தாங்க பார்க்குறீங்க. வேணுன்றவங்க இதை புக் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை எங்களுக்கு சின்னது தான் வேணும்னா சின்னதும் நம்மக்கிட்ட இருக்குது. வாங்க அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது என்ன பார்க்குறீங்கன்னா ரம்புட்டானுங்க. எங்கள் சைடு பார்த்தீங்கன்னா தர்மபுரி சைட்லேயே பார்த்தீங்கன்னா எப்பயோ ஒரு டைம் தான் இந்த ரம்புட்டான் பார்த்தீங்கன்னா சேல் பண்ணுறாங்க. எப்போ சேல் பண்ணால் டக்குன்னு நாங்கள் வாங்கி சாப்பிட்ருவோம். ஏன்னா என் குழந்தைக்கு ரொம்ப பிடிக்கும், எங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பிளான்ட் வாங்கி வச்சா நம்ம வீட்டிலே நாமளே பழம் அறுத்து சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டான இருக்கிற பழம் பார்த்தீங்கன்னா இது. உள்ளே பார்த்தீங்கன்னா சீட் ஒன்றே தான் இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா அந்த பழம் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நுங்கு மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ருசித்து சா சாப்பிட்லாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருக்குது பிளான்ட்டு. இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு அடி மூணு ஒரு மூணு அடி டு நாலு அடி ஹைட்டு வரைக்குமே இருக்குது. இந்த மாதிரி ஒரு க்ரோ பேக்கில் தாங்க இருக்குது. பிளான்ட்லாம் குறைய சொல்ல முடியாது, ஃபஸ்ட் குவாலிட்டி பிளான்ட்டே இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரம்பூட்டான் பொறுத்த வரைக்கும் சூப்பராகவே இருக்குது. இதுலேயே இதோட பெரிய பிளான்ட் இருக்குது, இதோட சின்ன பிளான்ட் இருக்குது. உங்களுக்கு இதே பிளான்ட் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு கேட்டு வாங்கிக்கலாம், சரிங்களா? சூப்பராகவே இருக்குங்க. அங்கே பாருங்கள், இது பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட ஒரு நூறு இரநூறு பிளான்ட் வரைக்குமே அவைலபிளாக இருக்குது. இந்த ஃப்ரூட் வீடியோ பொறுத்த வரைக்கும் யார் யாருக்கு பிடிச்சிச்சோ கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறையா நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள் எவ்வளோ ஃப்ரூட்டிங் பிளான்ட் இருக்குது. உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் போட்டுகிட்டே இருக்கேன். மழை வந்துருச்சுங்க. பாய் பாய். நம்ம அடுத்தது அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.